சகோதர சகோதரிகளே, வலியை பற்றி தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஒரு குழந்தையை ஒரு தாய் பெற்றெடுக்கக்கூடிய வலி ஒரு சுகமான சுமையாகவே இருக்கிறது. அந்த வலியை அந்த தாய் சுமையாக ஒருபோதும் கருதுவதில்லை. ஆனால் உடம்பில் ஒரு நோய் ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த நோயினுடைய அழுத்தத்தினால், தாக்கத்தினால் நாம் நம்முடைய உடலில் அனுபவிக்கக்கூடிய வலிகள் ஏராளம் தாராளம். அந்த வலிகளைக் கண்டு கண்கள் கலங்குகின்றன. கண்ணீர் குளத்தைப் போல நிரம்பி வழிகின்றது. வலி என்பது வார்த்தையால் சொல்ல முடியாத அளவிற்கு வேதனையை தரக்கூடியதாக இருக்கிறது. தாயின் வலி குழந்தைக்காக வேதனை அல்ல. ஆனால் நமது உடலில் ஏற்படக்கூடிய நோய்கள் தரக்கூடிய வலி நம்முடைய உடலையும் உள்ளத்தையும் புண்ணாக்குகிறது. நம்முடைய எல்லா விதமான சூழல்களிலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயக்கம் காட்டுகிறது. ஆனால் வலி இல்லாமல் வழி இருக்க முடியுமா என்று பார்த்தால் இருக்கவே முடியாது என்பதுதான் நமக்கு பொருளாக இருக்கிறது. வலி சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தின் விளைவினால் அவர் பெற்ற அனுபவம். சிலுவையில் அவர் தொங்குவதற்கு முன்பாக அவரை தேடி வரக்கூடிய காவலர்களுள் ஒருவர் அவரை கேட்கின்ற கேள்விகள் அவருடைய இதயத்தை கிழித்திருக்க வேண்டும். யாரை தேடுகிறீர்கள் என்று சொன்னதும், நாசரேத்து இயேசுவைத்தான் என்று சொன்னதும், அவர்கள் இயேசுவினுடைய வார்த்தையை ஒருபோதும் நினைத்து கூட பார்க்கவில்லை. அவர்களுக்கு உள்ளத்தில் ஒரு வலி ஏற்பட்டது. நாசரேத்து இயேசுவை தேடுகிறோம் என்று சொல்கிறோம், இவர் நான் தான் என்று சொல்கிறாரே என்ற வலி அவர்களுக்குள் இருந்தது என்பது உண்மைதான். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தலைமைச் சங்கத்திற்கு முன்பாக எடுத்து அழைத்துச் செல்கிற போது அங்கே தலைமை குருவுக்கு எதிராக ஆண்டவர் இயேசு பேசினார் என்று அறிந்த ஒரு காவலர் இயேசுவின் கன்னத்தில் அறைகிறார். அன்னை மரியாள் கூட இயேசுவை கன்னத்தில் அறைந்திருப்பார் என்று நாம் நினைத்து கூட பார்க்க முடியாது.
ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளை அடிப்பதை விட அரவணைப்பதைத்தான் விரும்புகிறாள். அடித்து திருத்துவதை விட அரவணைத்து முத்தங்கள் கொடுத்து தன்னுடைய பிள்ளைகளுடைய தவற்றை திருத்துவதற்கு முயற்சி செய்கிறாள். அன்னை மரியாள் கடவுளுடைய ஒரு உண்மையான சீடர். அன்னை மரியாள் இயேசுவை பெற்றெடுத்ததிலிருந்து இயேசுவை கண்ணும் கருத்துமாக வளர்த்து வந்தார் என்று பார்த்தால், இயேசுவினுடைய சிலுவை பயணங்களில் இயேசுவோடு பயணித்த அந்த தாயினுடைய உள்ளத்தில் வியாகுலங்கள் எப்படி சொட்டு சொட்டாக வலிந்திருக்கும் என்று நாம் பார்க்கின்ற போது, இந்த காவலர்கள் ஒருவன் இயேசுவை அடித்தபோது அன்புக்குரியவர்களே, அந்த தாயினுடைய கண்களில் இருந்து கூட வலியின் கொடூரம் கண்ணீராக விழுந்திருக்கும் என்பது உண்மை. அப்படியென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு அது வலித்திருக்காதா? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இரண்டாவது வாசகத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வாறு சொன்னதாக எபிரேயர் புத்தகம் நமக்கு சொல்கிறது. தன்னை காப்பாற்ற வல்லவராக இருப்பவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்டினார். வலியின் உச்சக்கட்டம். இயேசு தன்னுடைய தந்தையை நோக்கி கத்தி மன்றாடி செபிக்கிறார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வேதனைகள் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டிருக்க, இயேசு வலியினுடைய கொடூரத்தில் துடித்து கொண்டிருக்க, அவர் சிலுவையில் தொங்கவிடப்படக்கூடிய காட்சி நம்முடைய கண்களுக்கு முன் நிற்க, இயேசு இறந்து விட்டாரா இல்லை உயிரோடு இருக்கிறாரா என்று காண்பதற்காக படை வீரர்களுள் ஒருவன் ஈட்டியை எடுத்து இயேசுவின் மார்பில் குத்துகிறான். அடிக்கு மேல் அடித்தால் அம்மியும் நகரும் என்று சொல்வார்களே, இங்கே இயேசுவுக்கு வலிக்கு மேல் வலி, கண்ணீருக்கு மேல் கண்ணீர், செந்நீருக்கு மேல் செந்நீர். இயேசு எப்படி துடித்திருப்பார் பாருங்கள். இந்த வலியினுடைய வார்த்தைக்கு அளவு என்பது இல்லை. இத்தனை வலிகளையும் தாங்கிக் கொண்ட அந்த ஆண்டவர்தான் என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமக்கு சிலுவையின் வழியாக ஏம்மா உட்காருமா, நமக்கு சிலுவையின் வழியாக வலியை பெற்றுக்கொண்ட கடவுள் நமக்கு புது வழியை காண்பிக்கிறார். இந்த வழிகளில் நீங்கள் நடந்தீர்கள் என்று சொன்னால் மீட்பை கண்டுகொள்வீர்கள். எத்தனை அவமானங்கள், எத்தனை ஏளனங்கள், எத்தனை கசையடிகள், எத்தனை வார்த்தைகள், அத்தனையிலும் ஆண்டவருடைய உள்ளம் உள்ளம் வலித்திருந்தது என்று சொன்னாலும் என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அந்த வலிகளையெல்லாம் நமக்காக அவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு புது வழிகளை காண்பித்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. சிலுவையை பார்க்கிறோம். இந்த சிலுவையில் நமக்கு வலியினுடைய வேதனை மட்டுமல்ல, அவர் நமக்கு காண்பித்திருக்கக்கூடிய வழிகளும் அடங்கியிருக்கிறது. மேல் நோக்கி ஒரு சிலுவை, கீழ் நோக்கி ஒரு சிலுவை என்று இரண்டு சட்டங்களாலான மரப்பலகையால் இணைக்கப்பட்டதுதான் இந்த சிலுவை. மேல் நோக்கிய அந்த சிலுவையினுடைய பகுதி விண்ணகத்தை இணைக்கக்கூடியதாக இருக்கிறது. அதன் இடையில் இருக்கக்கூடிய அந்த சிலுவையினுடைய இரண்டாவது பகுதி மண்ணகத்தை இணைக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இரண்டு பகுதிகளும் இணைந்தால்தான் அன்புக்குரியவர்களை விண்ணும் மண்ணும் முத்தமிட முடியும். கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வலிகளையெல்லாம் பாடுகளையெல்லாம் நமக்காக ஏற்றுக்கொண்டால்தான் விண்ணகம் மண்ணோடு இணைய முடியும் என்பது நாம் மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, மேல் நோக்கி அந்த சிலுவையினுடைய சட்டம் எழுச்சியைப் போல இருக்கலாம், அது ஒரு புரட்சியாக இருக்கலாம். மனிதம் என்பது தோற்றுப்போவதில்லை. கடவுள் மனிதனாக பிறந்து இந்த மனிதத்தில் புனிதத்தை காண முடியும் என்பதை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார் என்பதை சிலுவையினுடைய மையப்பகுதி நமக்கு சுட்டி காட்டுகிறது. அது எழுச்சியின் அடையாளமாக இருக்கிறது. குறுக்கே இருக்கக்கூடிய அந்த சட்டம் அன்புக்குரியவர்களை எழுச்சி அல்ல, மாறாக வீழ்ச்சியினுடைய ஒரு அறிகுறியாக இருக்கிறது. யாருடைய வீழ்ச்சி? மனிதர்களுடைய வீழ்ச்சி. எதிலிருந்து வீழ்ச்சி? விண்ணகத்திலிருந்து, ஏதேன் தோட்டத்திலிருந்து, பாவத்தினால் கடவுளுடைய அருள் வாழ்விலிருந்து வீழ்ச்சிக்கு உருவான அந்த மனித சமுதாயத்தை அது சுட்டி காண்பிக்கிறது. தொடக்க நூலிலிருந்து வாசித்தோம் என்று சொன்னால் ஆதாம் ஏவாள் தொடங்கி இஸ்ரேல் மக்கள் தொடங்கி ஒவ்வொரு கட்டத்திலும் அன்புக்குரியவர்களை கடவுள் இந்த மக்களை நோக்கி நகர்ந்து நகர்ந்து வந்தாலும் கூட, வழிகளை காண்பிக்க முற்பட்டாலும் கூட, இந்த மக்கள் கடவுளை விட்டு பிரிந்து சென்று வழிகளுக்குள் தங்களுடைய வாழ்க்கையை மாய்த்து கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சிலுவை நமக்கு கொடுக்கக்கூடிய இரண்டாவது செய்தி, மேல் நோக்கி இருக்கக்கூடிய அந்த குறுக்கு சட்டம் அன்புக்குரியவர்களை கடவுளுடைய அன்பை சுட்டி காட்டுகிறது. இந்த கடவுளுடைய அன்பு தனிமையாக செயல்படுத்த முடியுமா என்று சொன்னால் அது மனிதர்களோடு இணைந்திருக்கின்ற போதுதான் முழுமையான அன்பாக வெளிப்படுகிறது. எனவேதான் வாசிக்கிறோம் யோவான் நற்செய்தியில், கடவுள் இவ்வுலகின் மீது கொண்டிருந்த அன்பினால் தன்னுடைய ஒரே மகனையே நமக்காக கையளித்தார் என்று சொன்னால் அது கடவுளுடைய அன்பை சுட்டி காட்டுவதாக இருக்கிறது. இடையில் இருக்கக்கூடிய குறுக்கு சட்டம் அன்புக்குரியவர்களே, அது தன்னுடைய அன்பு அல்ல, அது பிறருடைய அன்பினால் இணைக்கப்பட்டு இருக்கிறது. இயேசு கிறிஸ்து தன்னுடைய இதயத்திலிருந்து வழிந்த அன்பினால் பிறரோடு இணைந்திருந்தார். அந்த பிறருடைய அன்பைத்தான் நமக்கு கட்டளையாக கொடுத்தார். நீங்கள் உங்களை அன்பு செய்வது போல ஒருவர் மற்றவரை அன்பு செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த அன்பு முழுமையடையும் என்று கற்றுத்தந்திருக்கிறார். அப்படி என்று சொன்னால் அன்புக்குரியவர்களை, எழுச்சியில் மனித சமுதாயத்தினுடைய வீழ்ச்சி உண்டு. கடவுளுடைய அன்பில் பிறர் அன்பை பார்க்கின்ற போது நமக்குள் இருக்கக்கூடிய போட்டிகள், பொறாமைகள், அவமானங்கள், ஏளனங்கள், கண்ணீர், கவலை, கஷ்டங்கள் அனைத்தும் சூழ்ந்து வருகிற போது பிறர் அன்பை சுக்குநூறாக உடைத்து விடுகிறது. வலிகளை மட்டும்தான் அது கொடுக்கிறது. குறுக்கு சட்டம் பலவீனமாக இருக்கிற இருந்தாலும் கூட நடுவில் இருக்கக்கூடிய மைய சட்டம் அது வலிமையாக இருந்து நமக்கு வாழ்வு தரக்கூடிய வழியாக இருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, சிலுவையை உற்று நோக்குகிற போது அது வலியின் அடையாளமா இல்லை மீட்பின் வழிகளின் அடையாளமா என்று சிந்தித்தோம் என்று சொன்னால் அந்த சிலுவைக்குள் வலி உண்டு, வேதனை உண்டு, துன்பம் உண்டு, பாடுகள் உண்டு, இரத்தம் உண்டு, கண்ணீர் உண்டு, சவுக்கடிகள் உண்டு, அனைத்தும் உண்டு. இவற்றையெல்லாம் தாங்கிக் கொண்ட ஆண்டவரால் மட்டும்தான் நமக்கு நேரிய நிலையான மீட்பை கொடுக்கக்கூடிய ஒரு பாதையை, வழிகளை காண்பிக்க முடியும். அப்படி என்று சொன்னால் இந்த சிலுவைக்குள் இப்படியான ஒரு சரித்திரம் இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலும் வலிகள் வேண்டுமா வேண்டாமா? வலிகள் வேண்டும். ஒவ்வொரு வலியும் அன்புக்குரியவர்களை கடவுளோடும் பிறரோடும் என்னை இணைத்தது என்று சொன்னால் அது புது வழிகளை நமக்கு காட்டுகிறது. அந்த வழி ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பின் வழி, அந்த வழி ஆண்டவருடைய இரக்கத்தின் வழி, அந்த வழி ஆண்டவர் கடவுளுடைய மீட்பின் வழி. அப்படி என்று சொன்னால் என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, சிலுவைக்குள் வலியும் உண்டு, வழிகளும் உண்டு. வலிகள் இல்லாமல் வழிகள் ஒருபோது நமக்கு கிடைக்க போவதில்லை. அப்படி என்றால் வலிகள் அன்புக்குரியவர்களே நம்முடைய வழிகளாக மாற வேண்டும். கடந்த தின் திங்கட்கிழமை அன்புக்குரியவர்களே, ஒரு அலர்ஜி சென்டருக்கு போயிட்டு உடம்புல எத்தனை அலர்ஜி இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு போனேன். ஏன்னா கடந்த தவக்கால மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை காமநாயக்கம்பட்டிக்கு போகும்போது உடம்புல ஏதோ பட்டு அப்படியே மேலேருந்து கீழ் வர அப்படியே பொக்களம் பொக்களமாக நெஞ்சிருச்சு, வந்துருச்சு. ஏற்கனவே இது போல் ஜெர்மனியில் இருக்கும்போது பீட்சா சாப்பிடும்போது ரெண்டாட்டம் வந்துச்சு. அப்படின்னா உடம்பு ஏதோ ஒரு வகையில் அலர்ஜிக்கு என்ன செய்யுது, காரணமாக இருக்குது அப்படின்னு அந்த அலர்ஜி சென்டருக்கு போனேன். ஒரு பெரிய பேப்பரை காட்டினாங்க. அதில் நிறையா அலர்ஜிக்கு இணைஞ்சாங்க, இந்த அலர்ஜி அந்த அலர்ஜின்னு நினைஞ்சாங்க, நிறையா கொடுத்து வச்சுருந்தாங்க. நானும் ஒவ்வொன்றா டிக் பண்ணேன். மொத்தம் முப்பத்தி எட்டு அலர்ஜிக்கு அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த எசன்ஸை வரிசையாக முப்பத்தெட்டு பாட்டில் எடுத்து வச்சாங்க. நானும் கேட்டேன், இன்னொரு பாட்டிலையும் எடுத்து வைங்க அப்படின்னு சொன்ன. அவர் சிரிச்சுக்கிட்டு எதுக்கு ஃபாதர் அப்படின்னு கேட்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்புக்குரியவர்களை சவுக்கடிகள் பெற்றார். எத்தனை சவுக்கடி? நாற்பதற்கு நாற்பதற்கு ஒன்று குறைவாக முப்பத்தி ஒன்பது சவுக்கடிகள் பெற்றார். அப்போ நான் சொன்னேன், முப்பத்தி எட்டு பாட்டில் எடுத்து வச்சிருக்கீங்க, இன்னொரு பாட்டிலையும் எடுத்து வைங்க, முப்பத்தி ஒன்பதாக மாறட்டும் அப்படின்னு சொன்னேன். அவர் சிரித்து கொண்டு, வேணா எக்ஸ்ட்ரா ஒன்று சேர்த்துக்கிடட்டா அப்படின்னாரு. வேண்டாம் வேண்டாம், நான் அதற்கு தகுதி இல்லாதவன். ஆண்டவர் முப்பத்தி ஒன்பது எடுத்திருக்காருன்னா எனக்கு முப்பத்தி எட்டு போதும் அப்படின்னு சொல்ல அவர் முப்பத்தெட்டு ஊசி எடுத்தார். ஒவ்வொரு பாட்டிலுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஊசி எடுத்து அந்த எசன்ஸ் எடுத்துட்டு அன்புக்குரியவர்களே, முதல் பகுதியில் ஒரு எட்டு ஊசி, அடுத்த பகுதியில் ஒரு எட்டு ஊசி, இப்படி ஐந்து இடங்களில் ஒரு கையில் முப்பத்தி எட்டு ஊசியை இணைஞ்சார். குத்த குத்த ரத்தம் சொட்ட சொட்ட வலி இல்லை, ஆனால் மனசுக்குள்ளே பதட்டம் இருந்துச்சு. ஐயையோ எத்தனை அலர்ஜி உடம்புல இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்தா இறுதியாக பதிமூன்று அலர்ஜி உடம்புல இருக்குது. முப்பத்தி எட்டு அந்த எசன்ஸில் குத்துனதுலேருந்து பதிமூன்று அலர்ஜி இருக்குது உடம்புல. அது டஸ்ட்டு அலர்ஜி ஒரு பக்கம், சாப்பாட்டு அலர்ஜி ஒரு பக்கம், இப்படின்னு திக்கம் திக்கமாக பிரிஞ்சு அன்புக்குரியவர்களே, அந்த வலியினுடைய மனதினுடைய வேதனையை சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தா உண்மையாகவே சொல்ல முடியாது. இந்த வேதனையை கூட நான் தாங்கிட்டேன், ஆனால் அலர்ஜி வரும்போது அப்படியே அரிக்கக்கூடிய வேதனை இருக்குது பாருங்க, சொல்ல முடியாத வேதனை. ஒரு ஊசிக்கே முப்பத்தெட்டு ஊசிக்கே நம்ம இப்படி கஷ்டப்படுறோமே, முப்பத்தி ஒம்பது சவுக்கடிகள் சொல்லணுமா என்ன? கிழித்திருக்க வேண்டும், உடலை பதம் பார்த்திருக்க வேண்டும், வலிகள் மட்டும்தான் அந்த உடம்பில் மிஞ்சி இருக்க வேண்டும், இரத்தங்கள் சொட்டி இருக்க வேண்டும், நரம்பு நாளங்கள் உடைக்கப்பட்டிருக்க வேண்டும். சிந்தித்து பாருங்கள். ஒரு ஊசிக்கே நம்ம அழுகுறோம். முப்பத்தெட்டு ஊசி போடும்போது தான் தெரியுது முப்பத்தொம்போது சவுக்கடிகளுடைய வேதனை சொல்ல முடியாத வேதனை. அத்தனை வலிகளையும் ஆண்டவர் பெற்றிருந்தார் என்று சொன்னால் அது நமக்காக மட்டும்தான். அந்த வேதனைகள் நமக்கு வழிகளாக மாறட்டும். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லா வலிகளும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு காட்டக்கூடிய மீட்பின் வழிகள் என்பதை ஏற்று இந்த வழிபாட்டில் கலந்து கொள்வோம். கடவுளுடைய அருளை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.